TamilPlus நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஊடகவியலாளர் திரு அம்சத் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவின் மூத்த அரசியல் தலைவரான திரு பொன்முடி அவர்கள், அமைச்சர் பொன்முடி அவர்கள், அவர் பேசினது பெரிய சர்ச்சையாயிருக்கு.
ம்
பதவி கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க, ஆனா அமைச்சர் பதவியில இன்னும் தொடர்றாங்க. அந்த பேச்சு ரொம்ப அநாகரிகமானது, அதுக்கான கண்டனங்களை எல்லாரும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு அமைச்சர் பொறுப்புல இருக்கவங்க எப்படி இப்படி ஒரு பேச்சை பொது மேடையில பேச முடியுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லையே. ஏன்னா முதல்வராக இருக்கும்போது ஐயா கருணாநிதியே நிறைய பேசியிருக்காரு, நிறைய இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு. அந்த காலகட்டத்தில் மீடியாக்கள் இல்லை, சோசியல் மீடியாக்கள் இல்லை, யூடியூப் சேனல்கள் இல்லை அப்படிங்கிறதுனால அது பெரிய அளவுக்கு தெரியாமல் போனது. இப்போ அதெல்லாம் எடுத்து நம்ம படிக்கும் போது, ஓ இப்படியெல்லாம் ஐயா கருணாநிதி பேசியிருக்காரா அப்படின்னு ஆரவாரம் செய்து கொண்டாடக்கூடிய உடன்பிறப்புகளும் இருக்காங்க. அது ரொம்ப தவறான வார்த்தை, இப்படி இல்லாம வந்து பெண்களையும் இப்படியா வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லியா வந்து மற்றவங்களையும் விமர்சனம் பண்ணணும் அப்படின்னும் கேட்டிருக்காங்க. அண்ணா அவர்கள் வந்து பேசாத பேச்சா இல்லை கருணாநிதி அவர்கள் பேசாததா? அந்த காலத்துல தெரியல, இந்த காலத்துல தெரியுது. அப்ப என்னன்னா, பெரியாரினுடைய மாணவன், ஒரு பெரிய மூத்த அரசியல்வாதி, திமுகவினுடைய அமைச்சர், அதுக்கு முன்பாக ஒரு பேராசிரியர், ஒரு உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருந்தவர், இன்னைக்கு அதுல இருந்து வனத்துறைக்கு அமைச்சராக மாறி இருக்காரு. அப்படிங்கும்போது இவர்கள்லாம் எதை பின்பற்றுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல, யாரை பின்பற்றி வராங்க. இப்ப பெரியார் அவர்கள் வந்து பெண்ணியம் பேசினாரு, சமத்துவம் பேசினாருன்னா பெண்களுக்கான உரிமைக்காக அவர் பேசினாரு, அவருடைய கடைசி காலகட்டத்திலே அவர் உழைச்சாருன்னா அதை பேசுறவங்க தானே நீங்க. அப்ப நீங்க இருக்கும்போது நீங்க பெண்களை தவறா நின்னுக்குன்னா அஞ்சு, பத்துக்குன்னா பத்து அப்படின்னா பொது மேடையில பேசலாமா? அதுவும் அந்த பெரியாரிஸ்ட் வந்து அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் இருக்காரு, அவர்கிட்டே கேட்கிறாரு, என்ன நான் பேசவா அப்படிங்கும்போது ஆ பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி அவர் அப்லோடு கொடுத்து இவர் பேசுறாருங்கும்போது இது எதை குறிக்குதுன்னு தெரியல. இன்னைக்கு சோசியல் மீடியாக்களே இது வைரல் ஆனதுக்கு அப்புறம் அம்மையார் கனிமொழி அவர்கள் உடனே கண்டனம் தெரிவிச்சாங்க. அதற்கு பின்பாக உடனே துணை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து தூக்கிட்டாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், துணை பொதுச் செயலாளர் தூக்கிட்டீங்க, அவர் பேசுவது அந்த கட்சியினுடைய பதவியில நான் இருக்குங்கிறதுனால பேசினாரா, இல்ல தான் ஒரு அமைச்சருங்கிற ஒரு திமிர்ல பேசினாரா? தான் ஒரு அமைச்சர், தான் ஒரு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், என்னை எதுவும் பண்ண முடியாதுங்கிற அந்த திமிர் தானே. முதல்ல அவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும். அதை விட்டுட்டு நீங்க கட்சியினுடைய பொறுப்புல இருந்து நீக்குவீங்க. இன்னொரு மூணு மாசம் கழிச்சு தேர்தல் வரும்போது தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டதால் அவருக்கு மீண்டும் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுக்குதுங்கிறீங்க. சரி, அப்படியும் கொடுத்தாலும் பரவாயில்ல, அவர்கிட்ட இருந்து பறிச்சு அந்த துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை யார்கிட்ட கொடுக்குறீங்க? திருச்சி சிவாட்ட கொடுக்குறீங்க. அவருக்கு ஏற்கனவே வந்து புகைப்படங்கள்லாம் வெளியிட்டு அந்த சர்ச்சையானதெல்லாம் நம்ம பார்க்கணும். அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை, அது வேற. ஆனாலும் சமூகம்னு ஒரு அரசியல்னு வந்ததுக்கு பின்னால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பொது மேடையில பேசும்போது அதை எப்படி மக்கள் வந்து ஏற்பார்கள்? ரொம்ப ஆபாசமான கீழ்த்தனமான பேச்சுக்களை இவர் மட்டும் இல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக் அவர்கள், இப்படி திமுகவை சார்ந்தவங்க நிறைய பேர் பேசுறாங்க.
ம்
அதே மாதிரி ஐயா துரைமுருகன் அவர்கள் வந்து ஊனமுற்றவர்களை தவறாக சித்தரிச்சு பேசினதெல்லாம் நம்ம, ஆமா, அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க எல்லா தப்பையும் செஞ்சிருவீங்க, நாங்க மன்னிப்பு கேட்கணும்.
மன்னி மன்னிப்பு வர கேட்டிருக்காரு இப்போ காலையில.
இப்ப நாளைக்கு நான் போயிட்டு ஐயா ஸ்டாலின் அவர் வந்து டோப்பா ஸ்டாலின், விக்கு வச்ச ஸ்டாலின் ஏதாவது விமர்சனம் பண்ணிட்டு நான் நாளைக்கு மன்னிப்பு கேட்டா ஏத்துப்பாங்களா? அது எப்படிங்க?
ம்
அது முதல்வருக்கு ஒரு நியாயம், பெண்களை வந்து கொச்சைப்படுத்தி பேசும்போது ஒரு நியாயம்னா, இப்ப இதே வார்த்தையை வந்து வேற யாராவது பேசியிருந்தாங்கன்னா, இப்ப ஒருவேளை ஐயா எடப்பாடி பழனிசாமியோ இல்ல பாஜகவை சேர்ந்த அண்ணாமலையோ இல்ல நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருந்தாங்கன்னா இந்த நேரம் திமுக என்ன குதிச்சிருக்கும்?
ம்
இந்த பெரியாரிஸ்ட்வாதிகள் என்ன பண்ணியிருப்பாங்க? உண்மையாகவே நீங்க பெண்ணியம் பேசக்கூடியவர்கள், பெண்களுக்கான சம உரிமை சமத்துவம்லாம் பேசக்கூடியவர்கள் வந்து இந்நேரம் கண்டனம் தெரிவிச்சிருக்கோம்ல. கி வீரமணி வாய் திறந்து பேசலைங்க, சுப. வீரபாண்டியன் இது வரைக்கும் ஒரு கண்டனம் தெரிவிக்கல. அப்ப எதை நோக்கி நீங்க நகரீங்கன்னா திமுக என்ன சொல்லுதோ அதை நாங்க கேட்போம் தான் இருக்கீங்களே தவிர உங்களுக்கு மக்களை பத்தியோ இல்ல அவர்கள் பேசக்கூடிய வார்த்தை தவறானது இல்ல ஒரு ஆபாசமான வார்த்தைன்னா இல்ல. இப்ப இந்த இடத்துல நான் இருக்கேன், இப்ப நான் வந்து ஊடகத்துல உட்காந்து பேசும்போது நான் இந்த மாதிரி நின்னுக்குன்னா அஞ்சு பத்துக்குன்னா பத்து அப்படின்னு பேசிட்டு போனா இதே திமுகவை சேர்ந்த இணைய கைகூலிகள் இணைய ஐநாக்கள் என்னென்ன பண்ணுவாங்க?
ம் நிச்சயமா
நீங்க நம்ப மாட்டீங்க. நான் வேணா எடுத்து காட்டுறேன். எக்ஸ் தளத்துல அவர் பேசுனதுல என்ன தப்புன்னு ஒருத்தன் போடுறாங்க.
அமைச்சர் ரகுபதி அவர்கள் கூட வாய் தவறி பேசியிருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் பேசி அவராவது வாய் தவறி பேசியிருப்பாருனாவது சொல்றாரு, ஏதோ வாய் தவறி பேசியிருப்பாருங்க பழைய கதை அப்படின்னு அந்த அமைச்சர் ரகுபதி சொல்றது கூட ஓரளவுக்கு ஏத்துக்கலாம்னு வச்சுங்க. இந்த திமுக இணைய கைகூலி ஐநாக்கள் இருக்காங்களே, அவர் பேசுனதுல என்ன தப்பு?
ம்
அவர் நடந்தது தானே பேசியிருக்காரு, இன்னமும் நடக்குது இல்ல அப்படின்னு பேசுறாங்க. இதை நீங்க என்ன நினைப்பீங்க? எப்படி நினைப்பீங்க? அப்ப அப்ப நமக்கு என்ன கேட்க தோணும்? அப்படியே ஆப்போசிட்ல உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணை பார்த்து இங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி இப்படிலாம் நம்ம பேசிட்டோம்னா நின்னுக்குன்னா அஞ்சு பத்துக்குன்னா பத்துன்னு பேசிட்டா அமைச்சர் பொன்முடி ஏத்துப்பாரா? இல்ல திமுக சார்ந்தவர்கள் ஏத்துப்பாங்களா? அது எப்படிங்க? நீங்க பேசினா என்ன பேசினாலும் தவறு பேசினாலும் உடனே முட்டு கொடுப்பது. அது அமைச்சர் ரகுபதி அவர்கள் கூட என்ன சொல்றாருன்னா, சரி வாய் தவறி பேசிட்டாருங்க, அது வந்து ஒரு சமாளிப்பு, வாய் தவறி பேசிட்டாரு மன்னிச்சுங்கன்னு சொல்லுவது. ஆனா அது சரின்னு சொல்லி முட்டு கொடுத்து பேசணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
அவங்க நிலைமையை பார்த்தா பரிதாபமா தான் இருக்கு. இது இதுக்கெல்லாம் கூட உங்களால முட்டு கொடுக்க வேண்டிய நிலைமையில நீங்க இருக்கீங்க பாத்தீங்களா தான் தோணுது ஆக்சுவலா.
அவ்வளவுதான். அப்ப திமுக நல்லது செஞ்சா பாராட்டுங்க. இப்ப இதுவே அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஏதாவது ஒரு நல்லது ஒரு இப்ப வந்து இது அந்த உயர்கல்வித்துறையில் இருந்தார், இப்ப வனத்துறைக்கு மாட்டாரு. இப்ப வனத்துறை சார்ந்த ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு வர்றாரு, நல்ல திட்டங்களை கொண்டு வர்றாரு. இந்த வெயில் காலத்துங்களில் வந்து வன விலங்குகளுக்கு வந்து நல்ல நீர் கொடுக்கணும், சாப்பாடு கிடைக்கணுங்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காருன்னா பாராட்டுங்க. தப்பு பண்ணாருன்னா திட்டுங்க. ஆனா பொதுவெளியில வந்துட்டு பெண்களை பத்தி ஆபாசமாக பேசுவது அது ரொம்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாய பிள்ளைகள் எல்லாருக்கிட்டையுமே கையில போன் இருக்கு. பத்து வயசு பிள்ளைங்கள்ல இருந்து இன்னைக்கு ஐம்பது வயசு ஆட்கள் வரைக்கும் எல்லாருமே கையில போன் வச்சிருக்காங்க.
ம் ம்
அப்ப அந்த குழந்தைகள்லாம் அந்த காணொலிகளை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? ஒரு அமைச்சர், ஒரு உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருந்து இன்னைக்கு வனத்துறையில அமைச்சராக இருக்காரு, ஒரு மினிஸ்டருங்க, தமிழ்நாட்டுடைய அமைச்சர், மக்களுடைய வரிப்பணத்தை ஊதியமாக பெறக்கூடிய ஒரு அமைச்சரை அந்த மக்கள் பார்ப்பார்களா பார்க்க மாட்டார்களா? அவர் என்ன பேசுறாரு, என்ன சொல்றாரு? இன்னைக்கு எவ்வளவு இந்த வீடியோக்கள் எவ்வளவு சோசியல் மீடியால சுத்துது, அது தவறான ஒரு ஒரு முன் உதாரணமா மாறுமா மாறாதா?
நிச்சயமா.
ஏன் திமுக இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? கேட்டா நாங்க கட்சியினுடைய பொறுப்புல இருந்து தூக்கிட்டேங்கிறாங்க. முதல்ல அமைச்சர் பதவியில இருந்து தூக்குங்க. அந்த அமைச்சர் பதவியில இருந்து தூக்குனா மட்டும்தான் இந்த போன்ற திமிரு பிடித்த ஆட்களுக்கு இந்த ஆணவம் பிடித்து நீ எசி தானம்மா, உம் நீ ஓசி தானே, இந்த இவரு இவரு போற வாகனம் ஓசி, இவர் சாப்பிடுற சாப்பாடு ஓசி, இவர் வந்து தங்கியிருக்காருல இன்னைக்கு சென்னையில சட்டமன்ற அலுவலகம் அந்த கட்டிடம் அது ஓசி, அவர் போட்டிருக்கிற ஆடை கூட ஓசியா இருக்கலாம், ஏதாவது ஒரு டெக்ஸ்டைல்ஸ்லயோ இல்ல ஜுவல்லரி கடையிலயோ ஓசியில கூட வாங்கியிருக்கலாம், எல்லாமே ஓசிங்க. அவர் வச்சிருக்கிற போன் கூட ஓசிங்க. கவர்மெண்ட் இருந்து பிஎஸ்என்எல் சிம் போட்டு ஒரு போன் கொடுப்பாங்க, அந்த போனுக்கு ரீசார்ஜ் பண்றது கூட ஓசி. ட்ரெயின்ல போனா ஓசி, பிளைட்ல போனா ஓசி, பஸ்ல போனா ஓசி. இந்த ஓசி அமைச்சர் மக்களை பார்த்து ஓசிங்கிறாரு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? மக்களுடைய வரி பணத்துல ஊதியம் பெறக்கூடிய நீ ஓசி, மக்களை பார்த்து ஓசியில பேருந்து பயணம் பண்றீங்கிறது. இதுல வேற அம்மாளுக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம். இதுல வேற இன்னொருத்தர் கதிரானது, என்னம்மா மூஞ்செல்லாம் பல பலன்னு இருக்கு, ஃபேரன் லவ்லி போட்டு வந்துட்டீங்களா? ஏன்னா அவங்க வீட்டு பெண்கள்லாம் அந்த ஆயிரம் ரூபாய் காசை வாங்கிட்டு ஃபேரன் லவ்லி பூசுறாங்க போல. இதுல துரைமுருகன் வந்து ஊனமுற்றவர்களை தவறாக பேசுவது.
இப்படி திமுகல தொடர்ச்சியா வந்து இந்த பொது இடங்கள்ல பெண்களை வந்து ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறது, அதுக்கு பிறகு வேற கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை விமர்சிக்கணும்னா கூட அவங்களே இந்த மாதிரி ஆபாச வார்த்தைகள் சொல்லி ஏதாவது விமர்சிக்கிறது. அப்ப டக்குன்னு பார்த்தோம்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள் அப்படின்னு இது என்ன சொல்றது, முழுவதுமாக நீக்கப்பட்டார்கள், இனிமே சேர்க்கவே பட மாட்டாங்க அப்படின்லாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா அவர் மேடையில பேசிட்டு தான் இருக்காரு. இதை எப்படி மக்கள் ஏத்துக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? திமுக கண்டுக்காம எப்படி விட்டுருக்காங்க?
மக்கள் எப்படி ஏத்துக்கிறாங்கன்னா, மக்களுக்கு ஒரு பெரிய நோய் இருக்கு. என்னன்னா, கஜினி படம் பார்த்துருக்கீங்களா? அதே போல அந்த சூர்யாவுடைய கேரக்டர் எப்படியோ அப்படிதான் மக்கள்.
ம் ம்
இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள மாணவி ஸ்ரீமதி இறந்து போனான்னா பத்து நாள் போராடுவான், பத்து நாள் மூணு நாள்ல பேசுவான், பதினொன்றாவது நாள் ஸ்ரீமதினா யாருன்னே அவனுக்கு தெரியாது, மறந்துடுவான். அடுத்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில ஒரு பெண்ணுடைய பெண் உறுப்புல மிளகாத்தூளை தடவி அவங்க வந்து இது பண்ணாங்கன்னா அதை மூணு நாள் பேசுவான், நாலாவது நாள் மறந்துடுவான். அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் கொடுக்கப்பட்டுச்சுன்னா நாலு நாள் பேசுவான், அஞ்சாவது நாள் யாரும் அந்த சாருக்கு மறந்துடுவான். ஒரு பேருந்துல இருந்து ஒரு மாணவனோ மாணவியோ கீழே விழுந்து இறந்துட்டாங்கன்னா மூணு நாள் அதை பத்தி பேசுவான். மூணு நாள் இந்த அரசு அதிகாரிகள் அந்த பேருந்தை போய் இது பார்ப்பாங்க, சரியா இயங்குதா, பிரேக் நல்லா இருக்குதா, டயர் நல்லா இருக்குதா, இன்ஜின் நல்லா இருக்கான்னு பார்ப்பாங்க. அரசு நல்லா இருக்கா, முதலமைச்சர் நல்லா இருக்கான்னு எந்த அதிகாரியும் பரிசோதனை பண்ணுவதில்லை. இதை பார்ப்பாங்க. மருத்துவமனையில யாராவது ஒருத்தவங்க உயிரிழந்துட்டாங்கன்னா ஏன் மருத்துவர் இல்லைன்னு ரெண்டு நாள் பேசுவாங்க. ஒரு சாலை விபத்து ஒரு இடத்துல நடைபெற்றுச்சுன்னா அந்த இடத்துல வந்து பாருங்க குண்டும் குழியுமா இருக்கு, சாலை விபத்து நாலு நாள் பேசுவான், அஞ்சாவது நாள் மறந்துடுவான். பரம்பூர் விமான நிலையத்துல விவசாயிகள் போறாங்கன்னா பத்து நாள் பேசுவான், மேல்மாசு காட்டுல போறாங்கன்னா அஞ்சு நாள் பேசுவான். காந்தாரி அம்மன் கோயிலுக்கு பிரச்சனையாகி மூன்று பேரை வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்கன்னா அது நாலு நாள் பேசுவான். ஆணவ படுகொலை நடந்தா ரெண்டு நாள் பேசுவான். இது எல்லாத்தையும் மறந்து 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 என்ன பண்ணுவாங்கன்னா கடைசியில தேட்டர் வாசல்ல போய் நிற்கிறது, டாஸ்மாக் வாசல்ல நிக்கிறது. இப்படிப்பட்ட இளைய சமுதாயமும் இப்படிப்பட்ட தமிழர்களையும் உருவாக்குனது இந்த திராவிடம் தான். அப்ப என்னன்னா ஒருவனுடைய அறிவை சிந்திக்க கூட விடாம அவன் காலைல தூங்கி எந்திரிச்சுன்னா பன்னெண்டு மணிக்கு நீங்க நல்லா பாருங்க, இன்னைக்காவது பன்னெண்டு மணிக்கு முன்னாடி பத்து மணிக்கு ஒயின் ஷாப் திறப்பான். பன்னெண்டு மணிக்கு நீங்க சாலைகளை நடந்து போங்க, பதினொன்னே முக்காலுக்கெல்லாம் ஒயின் ஷாப் வாசல்ல பத்து பேர் நிக்கிறானா இல்லையான்னு பாருங்க.
நிச்சயமா.
நான் நான் உங்க அலுவலகத்துக்கு நான் வரும்போதே ஒரு பத்து டாஸ்மாக் கடையில கடந்து வரேன்னா ஒரு கடைக்கு பத்து பேர் நிக்கிறான்னா பத்து கடைக்கு நூறு பேருங்க. ஒரு நூறு பேர் இந்த சென்னையில வந்து காலையில பதினொன்னே முக்காலுக்கே குடிக்கணும்னு நிக்கிறான்னா அவருடைய மனநிலை என்னவா இருக்கும் நீங்க பாருங்க. ஒயின் ஷாப் வாசல்ல நின்று அஞ்சு ரூபா கொடு, பத்து ரூபா கொடு, நான் சரக்கு வாங்கணும்னு சொல்றான், அவன் கட்டிங்காக கால் கிடக்க நிக்கிறான்னு ஒரு அமைச்சர் பேசினார்ல, அந்த அமைச்சர் என்னைக்காவது பள்ளி மாணவர்களுக்கு பேருந்து இல்ல, தரமான பள்ளிக்கூடங்கள் இல்ல, தரமான கல்லூரி இல்ல, அந்த மாணவர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு மக்களை பத்தி என்னைக்காவது சிந்திச்சு பாத்துருக்கீங்களா? மலையை வெட்டுறான்னு சொல்லி போராட்டம் பண்ணுவான், கோழி கழிவுகளை கொண்டு வந்து குட்டுறாங்கன்னு போராட்டம் பண்ணுவான், விவசாய நிலங்களை கையகப்படுத்துறாங்க அப்படின்னு போராட்டம் பண்ணுவான். ஆனா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க.
ம் ம்
மறந்துட்டு மீண்டும் என்ன பண்ணுவான்? அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான். சென்னையில கடந்த ஆண்டுக்கு முன்பாக முதல் ஆண்டு மழை வெள்ளம் வந்தது. வட சென்னை முழுக்க மிகப்பெரிய அளவு பாதிப்பு ஏற்பட்டது. வட சென்னை, தென் சென்னை பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டது. இன்னும் சொல்லணும்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களும் பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளானது. ஆனா அப்போ மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்னமும் யூடியூப்புக்குள்ள அந்த காணொலிகள் இருக்குது. ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு, எவனாவது திமுக கரை கட்டி கரை வெட்டி கட்டிட்டு வந்தா செருப்பாலேயே அடிப்பேன், திமுக காரன் வந்தா துரத்தி விடுவேன், திமுக ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாங்களா இல்லையா? அதுக்கு பின்பாக தானே பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது.
மக்களவை தேர்தல் நடந்தது. ஆமா.
திமுக இன்னும் அமோக வெற்றி பெற்றதா இல்லையா? அப்ப என்னன்னா மக்களுடைய கஷ்டம், அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கணும், ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுக்கணும். முன்னெல்லாம் கிராமப்புறங்கள்ல ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு ஒரு ஷூ போட்டுட்டு போனீங்கன்னா தம்பி எந்த ஆபீஸ்ல வேலை பார்க்குறாருன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனா இன்னைக்கு சார் எந்த குழுவு, நபார்டு குழுவா, சமஸ்தா குழுவா, மகளிர் குழுவா, சார் எங்களுக்கு லோன் கிடைக்குமா சார் லோன் வாங்குறாங்க. அந்த லோனை கட்ட முடியாம அந்த வீட்டு வாசல்ல போய் நிற்கக்கூடியதையும் நம்ம பார்க்குறோம். என்னன்னா இங்க வேலை பார்க்குறவன் நானூறு ரூபா சம்பாரிச்சானா முந்நூறு ரூபாய்க்கு குடிச்சிடறான். மிச்சம் இருக்கிற நூறு ரூபாயை வச்சு நீ அரிசி வாங்குவியா, பருப்பு வாங்குவியா, மிளகா வாங்குவியா, இல்ல குடும்பத்தை நடத்துவியா? ஒரு பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுக்கணும், அதுக்கு ஒரு ரெண்டு பவுன் நாலு பவுன் நகை போடணும், குழந்தைய படிக்க வைக்கணும், ஒரு கல்லூரிக்கு அனுப்பணும், அவனுக்கு பேருந்துக்கு செலவு காசு கொடுக்கணும், அவனுக்கு ஒரு பேக் வாங்கி கொடுக்கணும், அவனுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். ஒரு பத்து மாணவர்கள் படிக்கிற இடத்துல என் புள்ள மட்டும் அழுக்கு துணியோட போகக்கூடாதுன்னு ஒரு அம்மா கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் விவசாய வேலை பார்த்து கஷ்டப்பட்டு ஒரு நூறு இரநூறு சேர்த்து அந்த பிள்ளைக்கு ஒரு ஆடை வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், வாழ போற இடத்துல ஏதாவது அந்த புள்ள நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செய்வாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இன்னமும் மக்களை நீங்கள் வறுமையிலேயே வச்சுக்கிட்டு கேட்டா மகளிர் குழு நாங்க பணம் கொடுக்குறோங்கிறீங்க. மகளிர் குழுன்னா ஓசியில பணம் கொடுக்குறீங்களா? அமைச்சர் பொன்முடி சொல்ற மாதிரி ஓசிலையா கொடுக்குறீங்க? வட்டி போட்டு தானே நீங்க கொடுக்குறீங்க. அந்த வட்டியை ஒரு மாதம் அவங்களால திரும்ப கட்ட முடியலன்னா அந்த வீட்டு வாசல்ல போய் நின்று அவங்களை அசிங்கப்படுத்துறீங்களா இல்லையா? அது இன்னும் நடக்குதா இல்லையா? இந்த மகளிர் சுய உதவி குழுவினுடைய கடனை வந்து நாங்கள் ரத்து பண்ணுவோம்னு சொல்லி தானே நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. இது வரைக்கும் பண்ணீங்களா?
ம் ம்
மாணவர்களுடைய க கல்வி கடனை ரத்து பண்ணுவோம் முழுமையாகன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் ரத்து பண்ணீங்களா? விவசாய கடனை ரத்து பண்ணுவோம்னு சொன்னீங்களா? இந்த ஐந்து ஆண்டுகளை ரத்து பண்ணீங்களா? ஏங்க இப்ப தேர்தல் வரப்போகுதுங்க, இப்போ போய் நீட்டுக்கு நாங்க வந்து வழக்கு போடுவோம்னு நின்றுட்டு இருக்கோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே வழக்கு போட்டுட்டாங்க. அந்த வழக்கை இந்த ரெண்டு வருஷமா பார்க்க நேரம் இல்லையா? அமைச்சர் கீதா ஜீவனுக்கு குட் பேட் அக்லி படம் பார்க்க போறோம் நேரம் இருக்கு. அமைச்சர் சேகர் பாபுக்கு மாமன்னன் படம் பார்க்க போக நேரம் இருக்கு. இவரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அதுக்கு முன்பாக உதயநிதி ஒரு படம் நடிச்சு வந்தாரு, அந்த படத்தை பார்க்க போக நேரம் இருக்கு. ஆனா அமைச்சர் பெருமக்களுக்கு எல்லாம் திரைப்படம் பார்ப்பதற்கு நேரம் இருக்கு. ஆனா மக்களுடைய பிரச்சனையோ சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ போய் பேசுவதற்கு நேரம் இல்லை. இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப என்னன்னா மக்கள் மாறணும். மக்கள் மாறினாலும் இங்க எதுவுமே மாறாது.
நிச்சயமா. இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.